ஜெர்மனியில் Schufa கொண்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். ஜெர்மனியில் Schufa கொண்டவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் ஒரு தனிப்பட்ட நபரானவர் அவரது வங்கிக் கணக்கில் அவரது நடைமுறைகள் எவ்வாறு இருப்பது என்பது பற்றி அவதானிக்கும் அமைப்பு Schufa என்ற அமைப்பாகும். அதாவது ஒருவர் தனது கடனை பெற்றிருந்தால் அந்த கடனை உரிய காலத்தில் திருப்பி ஒப்படைக்காமல் விட்டால் அவரது வங்கி கணக்கு தொடர்பான நடவடிக்கைகளில் எதிர்மறையான விளைவுகளை பதிவு செய்கின்ற அமைப்பாக Schufa செயற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது அந்த அமைப்புக்கு எதிராக பல இடங்களில் அதிருப்தியான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதனால் கடந்த வருடம் Schufa அமைப்பானது புதிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. தனிப்பட்ட வங்குரோத்து விண்ணப்பத்தை மேற்கொண்ட நிலையில் இந்த வங்குரோத்து விண்ணப்பமானது ஒழுங்கான முறையில் சென்று அதன் காலம் முடிவடைந்த பின்னர் Schufa என்ற அமைப்பு இந்த தனிப்பட்ட வங்குரோத்து செய்தவருடைய பதிவுகளை ஆறு மாதங்கள் மட்டும் பதிவு செய்து வைக்கலாம் என்று நீதிமன்றமானது தனது தீர்ப்பு வழங்கிய பின்னர் இவ்வகையான புதிய நடைமுறையை குறித்த அமைப்பு கையாண்டு வருகிறது. இதேவேளையில் தற்பொழுது இந்த அமைப்பு கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து புதிய ஒரு முடிவை எடுத்திருப்பதாக இணையதளத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. எவர் ஒருவர் தனது கொடுக்கல் வாங்கலின் பொழுது பணத்தை கொடுக்காமல் விடும் பட்சத்தில் அவருக்கு எதிர்மறையான Schufa பதிவு வருகிறது. இந்த நிலையில் பணத்தை வழங்குமாறு வேண்டி நூறு நாட்களுக்குள் பணத்தை கொடுக்க வேண்டிய நபர் இந்த பணத்தை திருப்பி ஒப்படைத்திருந்தால் Schufa என்ற அமைப்பானது இவரது எதிர்மறையான பதிவை பதினெட்டு மாதங்களுக்கு மட்டும் பதிவு செய்ய முடியும் என்று தெரிய வந்துள்ளது. இதுவரை காலங்களும் வழங்கப்பட வேண்டிய பணத்தை காலம் தாமதமாகி வழங்கியிருந்தால் Schufa அமைப்பானது எதிர்மறையாக பதிந்து மூன்று வருடங்களுக்கு பதிவை கடைபிடித்து வர முடியும். தற்பொழுது ஒன்று தசம் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.